வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னா,
Chottanikkara Bhagavathi Amman.
கேரளாவுல சக்தி வாய்ந்த அம்மனாய் இருக்கிற chottanikkara bhagavathi அம்மன் பல அமானுஷ்ய சக்திகளை விரட்டி அடிக்கிறதுல சிறப்பு வாய்ந்தவங்களா இருக்காங்க. இப்படி தீய சக்திகளை விரட்டி அடிக்கிற இந்த chottanikkara bhagavathi அம்மன் தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க. அங்கு நடக்கிற பல அமானுஷ்யங்கள் பக்தர்களை வியக்க வைக்குது, மலைக்கவும் வைக்குது. அது என்னன்னு பார்க்கலாம்.
தேனி மாவட்டத்துல வடுகப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஒரு இடத்துல ஒருத்தர் அமானுஷ்யமான முறையில சில விசித்திர பூஜைகள் செய்து மக்களுக்கு நல்லது செய்யறதாகவும், அந்த பூஜையில கலந்துக்கிற மக்களுக்கு அவர் வினோதமான முறையில சில நடைமுறைகளை செயல்படுத்தி அவங்களுக்கு பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் கேள்விப்பட்டு நம்ம மண்ணில் உலவும் மர்மங்கள் டீம் இப்போ அங்க போயிட்டு இருக்கு. இந்த பயணம் நமக்கு அழகானதா அமைஞ்சிருக்கு. சாலைக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் பசுமை நிரம்பி இருக்கிறத பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நாங்க அந்த ஊர் எல்லைக்குள்ள போனதும் அந்த மனிதரை தேடி நாங்க போனபோது அவர் பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்கிறதா எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த இடம் நோக்கி நாங்க போக ஆரம்பிச்சோம். இவர்தான் வேலுச்சாமி. கேரளாவுல இருக்கிற chottanikkara bhagavathi அம்மனோட தீவிர பக்தர். அதனாலேயே அவங்க இவரை கனவுல அழைச்சி இந்த காமக்கா பட்டிங்கிற ஊர்ல தனக்காக ஒரு கோயில் கட்டும்படி சொல்லி இருக்காங்க. அந்த கட்டளைப்படி இவர் இந்த இடத்துல ஒரு பெரிய கோயில் உருவாகிக்கிட்டு வருதுன்னு சொல்றாரு. அதோட அவர் அங்கிருந்து உடனே கிளம்பினாரு. அவருடைய வீட்டுக்கு போய் சேர்ந்தபோது அவருடைய வீட்ல மாடியில இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. chottanikkara amman பார்க்க பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. வேலுச்சாமி சாமிக்கு பூஜை செஞ்சாரு. முக்கிய பூஜைக்கு தயாராகிறதா எங்க கிட்ட சொன்னாரு. பகவதி அம்மன் முன்னாடி வேலுச்சாமி உட்கார்ந்துகிட்டு இருக்க, அவருக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. பூஜை ஆரம்பிச்சது.
வேலுச்சாமி மனசுக்குள்ள மந்திரம் சொல்லி சொல்லி அடுத்தடுத்த நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
பூஜை நடந்துகிட்டு இருக்கும்போது வேலுச்சாமி ஆவேசம் அடைஞ்சது அங்கிருந்த குடும்பத்தை மட்டும் இல்ல, படம் பிடிச்சுக்கிட்டு இருந்த நம்முடைய டீமையும் பதற வச்சுது. ஒரு சத்தமான அதட்டல் அங்கிருந்த எல்லாரையும் மிரள வச்சுது.
தொடர்ந்து நெருப்பும் புகையும் வந்துகிட்டு இருந்த சமயத்துல குபீர்னு வேலுச்சாமிக்குள்ள இருந்து ஏதோ மாற்றம் உண்டாகத் துவங்கினது. அவர் தனக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த பெரியவரை பார்த்து முறைக்கத் துவங்க அவர் ஏதோ மாற்றம் அடைஞ்சுகிட்டு இருந்தார். நாங்க எதிர்பாராத இந்த செய்கையால அதிர்ந்து போனோம்.
ஏத்தி விட்டேன்னா எப்படி உன் தெய்வம் வந்துருச்சா?
அந்த சமயத்துல அந்த குடும்பத்து ஆட்களை பார்த்து வேலுச்சாமி அவங்களோட தெய்வத்தை அவருக்குள்ள இறக்கிட்டதா சொன்னாரு.
வந்துருச்சுல உன் தெய்வம் வந்துருச்சுல?
இங்க பெரியவர் என்னன்னே சொல்ல முடியாத ஒரு அவஸ்தையோட இருந்தார். இன்னும் அஞ்சு மாசத்துல எல்லாமே சரியாகும்னு சொல்லி வேலுச்சாமி தான் கொடுத்த பொருளை அங்க இருந்த வாழை மரத்துல கட்ட சொல்லி கட்டளையிட்டாரு. அந்த நபரும் அப்படியே செஞ்சாரு.
கட்டுறாங்க. நான் கொடுத்த பொருள் எங்க கட்டுறா?
அடுத்து வேலுச்சாமி அங்க காத்துக்கிட்டு இருந்தவங்களை எல்லாம் கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு.
இந்த குழந்தைய ஒரு இருபத்தோரு கிழமை இருபத்தி ஒரு கிழமை இங்க கூப்பிட்டு வந்தா கொஞ்சம் ஐம்பது சதவீதம் சரி பண்ணி விட்டுருவோம்.
அங்கிருந்த வாழைக்கன்றுகளை அந்த யாக பூஜை தட்டுக்கு முன்னாடி வெட்டி போட்டாரு. இந்த பூஜைக்கு பயன்படுத்தின பொருட்களையெல்லாம் ஆத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னாரு. மறுபடியும் ஒரு தேங்காய் எடுத்து அந்த குடும்ப நபர்களை நிற்க வச்சு சுத்தி அங்கேயே உடைச்சு விட்டுட்டு வர சொன்னாரு.
ஏலே, பத்து லட்சம் வரல இல்ல, தேடிட்டு அலைஞ்சுங்க.
வரல வரல சாமி.
இடையூறு அங்க இருக்கு. உன் பூர்வ எங்க இருக்குல்ல, அங்க ஒரு எல்லையில தெய்வம் இருக்குல்ல, அதை போய் என்ன செய்த நீங்க?
ஆமாம், இருக்கு. இருக்கு. ஆ, சாணியில் இருக்கு.
என்ன செய்த?
அவர் லேசா கோபப்பட்டு சொல்றத பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருந்தது.
செய்தார் அவரால்.
பெண்ணை விட பொய் வார்த்தை பறைகிறேன், பொய் வார்த்தை விட பறையாதே, மனசுலாதா?
இனிமேல் செய்கிறேன் சார். இனிமேல் செய்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு போ. இனிமேல் நான் செய்யறது எனக்கு நல்லதை கொடுன்னு சொல்லு.
இனிமேல் இனிமேல் செய்கிறேன், நல்லதாக கொடுங்க.
ம் ம்
உள்ள இன்னும் என்ன இருக்கோ குறை சொல்லுங்கள்.
சங்குக்குள்ள என்ன சத்தம் கேட்கும்? கடல் அலையோட சத்தம் கேட்கும். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற சங்குக்குள்ள பல வினோதமான சத்தங்கள் கேட்குது. அது விசித்திரமா இருக்கு. ஆனா அந்த சங்குக்குள்ள அம்மனே இறங்கி விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும் போது அந்த விசித்திரம் பல மடங்கு அதிகமாகுது.
கொஞ்ச நேரத்துல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம டீமை சேர்ந்த நபரை வரச் சொல்லி அவருடைய காதுல சங்க வச்சு சத்தம் கேட்க சொன்னாரு.
சில் சில் சில்லுன்னு சொல்லுதா?
சொல்லுது சொல்லுது.
அவருடைய காதுக்குள்ள என்ன சத்தங்கள் கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு இவர் சொன்னது எங்களுக்கு வியப்பா இருந்தது.
சில் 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 சவுண்ட் கேட்குது.
கேக்குதா?
ம்.
என்ன மனம் வருது இல்லையா?
விபூதி வாசனை வருது.
விபூதி வாசம் வருது.
ம்.
என்ன வாசனை வருதுன்னு கேட்க விபூதி வாசனை வர்றதா சொன்னாரு. அடுத்து அவர் கைய உதறி மீண்டும் கைய முகர்ந்து பார்க்க சொல்ல இந்த முறை ரத்த வாட வந்ததா சொன்னாரு.
ஏதோ பிளட்டு.
பிளட் மனம் வருதா?
ஆமாம்.
அப்ப அது விபூதி மனம் வந்துச்சு, இப்ப பிளட் மனம் வருது.
இதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு நாங்க நினைச்ச சமயத்துல வேலுச்சாமி ஒரு பிரம்ப எடுத்து வச்சு பகவதி அம்மனை வேண்டி சட்டுன்னு தன்னைத்தானே ஓங்கி ஓங்கி அடிச்சுக்க ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டவரு அந்த கம்ப தன்னோட கழுத்துக்கு பின்னாடி வச்சு தூக்கி எறிஞ்சாரு. இந்த சம்பவத்தோட இங்க நடந்த பூஜை ஒரு முடிவுக்கு வந்ததா வேலுச்சாமி எங்க கிட்ட சொன்னாரு. chottanikkara bhagavathi amman இங்க கெட்ட சக்திகளை நீக்கிற விதம் எங்களை அதிர வச்சது மட்டுமில்லாம நிறையவே பயமுறுத்தவும் செஞ்சது. இந்த பெரிய அதிர்வுகளோட இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.